ஊர்லேருந்து அத்தை மாமா எல்லாம் வந்திருந்தாங்க. எங்களை தூக்கி வளர்த்தவங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனால் உடன்பிறப்பு வந்து வாங்கியிருக்க தோட்டத்தை வந்து போய் காமிக்கலாம். அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும்ல, நம்ம தூக்கி வளர்த்த பிள்ளைங்க நல்லா வாழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்கள வந்து எங்கள் அக்காவோட தோட்டத்தை கூட்டு போயிருந்தோம். இந்த தோட்டம் வாங்கி ஒரு 5 வருஷம் ஆச்சு. அழகான வீட்டோட இந்த தோட்டம் கிடச்சிது. வீட்டில் வந்து வேற ஒருத்தவங்க குடியிருக்காங்க. ஸோ அவங்க ப்ரைவசியில் தலையிட வேண்டாம்.
ஃபுல்லாக நாட்டுக்கோழி தான், செம்மையாக இருக்குது பார்க்கவே. எப்படி இந்த கோழிலாம் கடையில் வாங்கினா ஒரு 600 700 kg வரும்னு நினைக்கிறேன். அது தட்டைப்போரு மாட்டுக்கு வெயில் காலத்துக்கு இதுதான் தீனியே. இதில் பாருங்க, இந்த மாதிரி பனை ஓலை போட்டு மூடி வச்சதெல்லாம் இப்போல்லாம் நிறைய பேர் யாரும் பண்ணுறதில்ல. தகரம் வாங்கி போட்டுக்கிறாங்க மூடி வைக்கிறதுக்கு. உள்ள கள்ளக்கொடி ஆட்டுக்கு. இந்த கட்டுத்தாரை இதெல்லாம் பார்க்கறதுக்கே செம்ம ஃபீலுங்க. நம்மளும் தோட்டத்தில் தான் இருக்கோம், இருந்தாலும் அக்கா தோட்டத்தை கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணோம்ல எல்லாத்தையும். நம்ம சேனலுக்கும் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மரம் வந்து பேர் பொம்மிலி மாசம் பொம்மிலிக்காய் சொல்லுவாங்க, சரியா எனக்கும் தெரியல. பொம்மிலி மாசம் பேர் என்னமோடா, பெருசாக இருக்குல்ல ஒன்று. அப்புறமா பெருசானோடனே நம்ம வந்து உரிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
என்னது?
அதான் மேலே பொம்மிலி மாஸ் காய்
ஆரஞ்சா?
ஆரஞ்சு மாதிரியே. அதை பற்றி எனக்கு சரியாக தெரில, வாங்க அந்த சைடு போய் பார்ப்போம்.
ஆரஞ்சு தான், ஆனா தோல் மட்டும் வேற மாதிரி இருக்குமா?
பாய் இது கொய்யாக்கா ஒன்றுமே இல்லைடா.
கொய்யாக்காலாம் இங்க வளராது.
ஏ பிஞ்சு இப்போதான் விட்டுருக்கு.
அங்க பாருங்க.
எது எது மெதுவா. ஏய் அப்படி குதிச்சு காமிக்காத தம்பிக்கு. ஆ மெதுவா போங்க, அதுக்கே கீழே போகக்கூடாது. இதெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் எடுத்து வெட்டிட்டாங்க. அடுத்து வந்து தென்னங்கனுக்கு பைப் லைன் இழுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இதை ஆக்சுவலி குத்தகைக்கு விட்டுட்டோம். தென்னங்கனுக்கு மட்டும் அவங்க தண்ணி கட்டி கொடுத்துடணும். நம்ம காடை யார்கிட்ட இருந்து வாங்கினோமோ அவங்களே இப்போ குத்தகைக்கு பார்த்துக்கிறாங்க. கிணறு வசதி இல்லை, போர் மட்டும்தான். ஸோ என்ன பண்ணிட்டோன்னா இப்போ காட்டை வந்து அவங்கக்கிட்டேயே நம்ம குத்தகைக்கு விட்டுட்டோம். இந்த வாழைக்கட்டை எல்லாமே அவங்க தான் போட்டிருக்காங்க. தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணி கட்டி கொடுத்துருவாங்க, நமக்கு காப்பாற்றி கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு இந்த தென்னங்கன்றுலாம் வச்சு ஒரு 5 இயர்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, வாழை தார் வந்து நல்லாவே தார் பிடிச்சிருக்கு. பார்த்துட்டிங்களா? நேரம் கீழே விழுந்துருப்பீங்க எல்லாம்.
இழுத்து.
இப்படியே போகலாம், உள்ளே போகலாமா? தென்னந்தோப்புலாம் வேற அவங்க தோப்பு. டேய் அது நம்ம தோப்பு இல்லடா, டேய் அது நம்ம காடு இல்லம்மா. ஓடியா நாமக்கல்ல பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு விவசாய தோட்டம்னு ஒன்று ஃப்யூச்சரில் வயசான காலத்தில் இருக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதனால் வீடோட இந்த தோட்டம் கிடச்சிது. லக்கிலி நல்ல தோட்டமாகவே கிடச்சிது. ஸோ வாங்கியாச்சு. இதுவும் காலப்பநாயக்கன்பட்டின்னு சொல்லலாம். சேந்தமங்கலம் வட்டம் நாமக்கல்ல தான் இருக்குது. மலைவேப்பங்கோட்டை இந்த ஊர் பேர். கிளைமேட் ஆனால் இன்றைக்கி சூப்பராக இருக்குல்லக்கா. குளு குளுன்னு மழை பெஞ்சிச்சுன்னா செம்மையாக இருக்கும்.
ஒண்ணு உருப்படியா வந்துச்சு.
என்னது? ஆமாம், எலுமிச்சம்பழம் விற்கிற விலைவாசிக்கு ஒரு 10 மரம் காட்டில் இருந்தால் தான் பெட்ரு.
அவங்க போற இடத்துல கரெக்டா அங்க இருக்காங்க.
ஆஹா,
கிளீனா போடணும். மோட்டர் வந்து போற
என்னது
கொஞ்சம் வாங்கிட்டு போய் வச்சுடு. வாடா டேய், அண்ணா அங்க போயிட்டான் வா.
என்னாச்சு? வரேன் வரேன். ஆ, நீ சொல்லு. This is where agriculture.
Voice over சொல்றப்ப நான் கத்துக்கிறேன்.
ஆஹா,
காட்டுக்குள்ளதான் நீங்க பாட்டு ஓட.
ஃபுல்லாவே கத்திரிக்காய் தோட்டம்.
இது வந்து ஆக்சுவலி டிசீஸ் நேம் எனக்கு தெரியல, சர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்றேன்.
ஓ, இது கத்திரிக்காய் செடியிலே வேற மாதிரி வளர்ந்துருக்கா.
இது டிசீஸ்.
நோய் வந்தா இந்த மாதிரி மாறிடும்.
இது வந்தா இப்படி கட் பண்ணி விட்டுறணும்.
ம்.
ஃபுல்லாக இதை கட் பண்ணிடணும். இல்லைன்னா இது ஃபுல்லாக டிசீஸ். இது
இங்க காமி. ஆனா அது கத்திரிக்காய் செடி மாதிரியே இல்ல, ஏதோ வேற செடி மாதிரி இருக்கு. ஆனா அடியில கத்திரிக்காய் செடி.
இது இது என்ன டிசீஸ்ன்னு உங்களுக்கு டிஸ்க்ளைமரில் கொடுக்க போகிறேன்.
ஆ,
மேபி உங்கள் வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை உங்கள் தோட்டத்துலேயோ வளர்ந்துருந்தா இது மாதிரி இருந்திருந்தா அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் நார்மலா வளர்ந்துரும்.
அதுக்கப்புறம் நார்மலாக வளர்ந்துடும்.
ம். ஆனா மேல பார்க்க மொளகா செடி மாதிரி இருக்கு.
விடக்கூடாது. பாருங்க, பஞ்ச் பஞ்சாக வரும்.
அதான் அதான்.
ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே டிசீஸ் ஆயிடுச்சு.
மேல ஃபுல்லா மொளகா செடி மாதிரி இருக்கு, கீழே கத்திரிக்காய் செடி மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த பஞ்சை நம்ம பஞ்ச்
ஆனா டிசீஸ் மாதிரியே தெரியல, செடி மாதிரி தான் தெரியுது.
செடி மாதிரி நமக்கு தெரியாதவங்க என்ன நினைப்போம்னா இது ஒரு செடி நிறைய கிளை வருது அப்படி இப்படின்னு நினைப்போம்.
ஆ, போட்ட ரகம் அப்படின்னு ஏதோ ஒன்று நினச்சிக்குவோம்.
ஆனால் இது பயங்கர
ஓகே. எங்க பார்த்தாலும் இந்த வெள்ளை பூண்டு தான். இதெல்லாம் அழிக்கவே முடியாதாட்டுக்கு.
ஆமாம், இதை எப்பயுமே வந்து நம்ம வந்து பிடுங்கி எடுத்துடணும்.
ஆ.
இது வந்து பயங்கர பாய்சனு. முக்கியமாக ஆடு மாடு சாப்பிட்டுச்சுன்னா இதுக்கு பயங்கர பாய்சன், லூஸ் மோஷன் போகும்.
ம்.
ஸோ இதை நம்ம வந்து பிடுங்கி தான் எடுக்கணும்.
ஆ. நம்ம மனுஷனுங்களுக்குமே இது ப்ராப்ளம் தான், மேல பட்டாவே.
ஆமாம். அப்புறம் இதுவுமே இந்த தளவுல மட்டும் அப்படி வாடி இருக்கும். அதையும் நம்ம கிளி இது எல்லாமே பக்கத்துலேயே போடக்கூடாது, ரொம்ப தூரம் தள்ளி போய் போடணும்.
அப்ப அது வந்து இப்ப வாடி இருக்கிறது வந்து வெயிலுக்கு வாடல, டிசீஸ்.
ஆஹா, டிசீஸ் என்ன டிசீஸ்னு டிஸ்க்ளைமரில் கொடுத்துருக்கேன்.
ஆஹா. Okay okay okay.
பறிச்சுக்கோங்க.
கத்திரிக்காயெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல, எல்லாம் சொத்த கத்திரிக்காய் பாட்டுக்கு.
கத்திரிக்காய் இருக்கு, நிறைய கத்திரிக்காயும் இருக்கு. இன்னும் பறிக்கல போல. நம்ம தோட்டத்துக்கு ரொம்ப கஷ்டம். இது ஏன் அப்படி போட்டிருக்காங்கன்னா, பூச்செடி வைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
எல்லாம் சொத்த கத்திரிக்காய்.
இங்க பாருங்க, சொரக்காய் கத்திரிக்காய்.
பரவாயில்ல, நிறையா காய் தோட்டம், நிறையா கத்திரிக்காய் தான் ஃபுல்லாக. அந்த ரோடு ஸ்டார்டிங்லேருந்து இந்த சைடு ஃபுல்லாக அந்த வாழைத்தோப்பு எண்டாகிற வரைக்கும் வாங்கியிருந்தாங்க. அது ஃபுல்லாக கொல்லிமலை தான். அங்கே பாருங்க, இது வந்து ஆக்சுவலி முள்ளுக்குறிச்சி சைட்லேருந்து வர்றதுக்கான அந்த கொல்லிமலை. செம்ம வியூவாக இருக்கும் ஆக்சுவலி. அந்த சைடு ஊர் இருக்குது, தான் மலைப்பங்கொட்டை உள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த சைடு ஊர் இருக்குது, செம்ம வியூவாக இருக்கும் அங்கேருந்து பார்த்தா. கீழே போய் பார்ப்போம், அதான் செம்ம ஹைலைட்டே இங்கே. இந்த காட்டா சேல் பண்ணவங்க வந்து இப்போ அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டுருக்குறாங்க. அவங்க அங்கே வீடு கட்டி அவங்க மாடெலாம் வச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த ரேட்டுக்கு இந்த தோட்டம் கிடச்சது வீடோட, அதுவும் நல்லா பாருங்கள், நல்ல ஸ்பேஷியஸான வீடு. வீடு வந்து இப்போ வாடகைக்கு விட்ருக்கனால நம்ம உள்ளே போய் காமிக்க முடியாது. மற்றபடி செம்ம வீடுங்க, ஒர்த்துனே சொல்லலாம் இந்த அமௌண்ட்டுக்கும். அதாவது வீட்டோட கிடச்சதுக்கு நல்லா ஒர்த்து. இப்போ நம்ம காரவழி சைடு, அடிவாரம் சைடு எல்லாம் வாங்கினோம்னா ரேட்டு ஹையாக போகும். ஒரு ஏக்கரே கிட்டத்தட்ட இப்போ பாகுத்தோப்போட 1 கோடி ரூபாய்க்கு மேலே வருது நிறைய பேர் சொல்கிறத பார்த்தா. இந்த சைட்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போகும். இது எப்படி ரூட்டுனா ராசிபுரத்துலேருந்து இப்படி வரலாம். பேலுக்குறிச்சிலேருந்து. கோழி கூண்டு எல்லாம் ஏறுது பாருங்க. ஈவினிங் ஆனால் அவங்க அவங்க வீட்டில் போய் செட்டில் ஆயிடுவாங்க போல். காடை ஆக்சுவலி இந்த காட்டுக்காரவங்க வந்து இப்போ மேலே தங்கியிருக்காங்க. அவங்களோட மாடு இதெல்லாம். கண்ணுக்குட்டி பிச்சுக்கு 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 செம்மையா பயப்படுது. எல்லாம் வரத்தீனி தான்.
ஓ, இங்க பாரு மிளகு செடி. வெத்தலையா? மிளகு. அட ஆமா, பார்க்க ஒரே மாதிரி இருக்கு. மருதாணி செடி வேணும்னா பறிச்சுட்டு போவோம். யார் வைக்கிறீங்க வெயிலுக்கு நல்லா? ஆவாரம் செடி நம்ம வீட்லயும் ஒன்று வளர்க்கணும்னு நடக்கிறோம்.
ஸோ வந்த உடனே வீட்டில் குடியிருக்கவங்க நம்ம சொந்தக்காரவங்க தான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து டீ வச்சு கொடுத்துட்டாங்க. நம்மளோட பழக்கமே அதுதானே, நம்ம வந்து டீயோ காஃபியோ ஜூஸோ வரவங்களுக்கு வச்சு கொடுக்கணும் கண்டிப்பாக.
அந்தா கொடுக்குறேன், கீழே தள்ளி விட்றாதீங்க.
அட்லீஸ்ட் தண்ணியாச்சும் கொடுக்கணும். ஸோ அதனால் டீ வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ அதையும் பசங்கள்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருட்டு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எங்களோட தோட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.